ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமான அவியல் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். என்ன அவியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுண்டக்காய் அவியல் ப்ளஸ் வெண்டைக்காய் அவியல் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஊரில் இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான சுண்டக்காய் வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே கிடைக்கிறதுனால நாங்கள் வந்து அதை பறிச்சுட்டு அவியல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். சுண்டைக்காயில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. சுண்டைக்காய் பண்ணும்போது நமக்கு வந்து கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பண்ணுறதில்ல. இந்த மெத்தடில் பண்ணும்போது சுத்தமாக வந்து உங்களுக்கு கசப்பு தன்மையே இருக்காது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம வந்து சுண்டைக்காய் பறிச்சாச்சு. காம்பு எல்லாமே தனித்தனியாக நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி பட்டாணி சைஸில் வந்து இருக்கும். ரொம்ப வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பிஞ்சு வ சுண்டைக்காய் வந்து கிடச்சிது. ஃபுல்லாகவே நாங்கள் வந்து அளவு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பறிச்சுட்டு வந்துட்டோம். மேக்ஸிமம் பெரிய சைஸ் பட்டாணி அளவில் வந்து இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கவருக்குள்ளே போட்டு ஒரு இடிக்கிற கல் வச்சு இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் அதே நேரத்தில் நமக்கு வந்து சத்து அதிகமாகவும் நமக்கு வந்து ரொம்ப பலன்களை வந்து இந்த சுண்டைக்காய் அவியல் கொடுக்கும். அதுக்கு நம்ம அரைக்கிறதுக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்துலாம். நம்ம வந்து ரெண்டு அவியலுக்கும் சேர்த்து வந்து அரைச்சிடலாம். ஒரு அரை மூடி அளவுக்கு நான் வந்து தேங்காய் எடுத்திருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆறு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு மூணுலேருந்து நாலு வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம் எங்கள் வீட்டில் இல்லாததுனால நான் வந்து பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்ல ஒரு மிக்சியில் நம்ம வந்து மைய அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இதை இந்த மாதிரி நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அவியலுக்கு இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா ரெண்டு அவியலுக்கும் நான் வந்து சேர்த்து அரைச்சிருக்கேன். ரெண்டுமே ஒரே மாதிரியான அளவில் தான் நம்ம அரைக்கணும். குட்டி குட்டியாக வெங்காயத்தை வந்து அரிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ சுண்டக்காய் வத்தல் சாரி சுண்டக்காய் அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நம்ம ராக்கெட் ஸ்டவ் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதிலே வந்து கடாயை வச்சுட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம தேங்காய் அதிகமாக சேர்க்குறோம். எல்லா ஃபுட்லேயுமே இங்கே வந்து தேங்காய் அதிகமாக சேர்ப்பாங்க. ஆனால் ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துப்பாங்க. ஸோ கொலஸ்ட்ரால் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. எண்ணெய் காஞ்சோடனே நீங்கள் வந்து கரு கடுகு போட்டுக்கலாம். கடுகு கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேவை அப்படின்னா ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். நம்ம வந்து காஞ்ச மிளகா போட்டு அரைச்சிக்கனால காஞ்ச மிளகா போட்டு தாளிக்க வேண்டாம். இந்த மெத்தடில் வந்து நான் நீங்கள் பண்ணி பாருங்கள்.
இது வந்து எங்கள் ஊரில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான அவியல். ஸோ எல்லா விதமான காய்கறிலையுமே இந்த மாதிரியான அவியல் வந்து இந்த மெத்தடில் நம்ம வச்சுக்கலாம். கூடவே அரை கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டவ் பண்ணது வந்து ரொம்ப வசதியாக இருக்குது. நாங்கள் எல்லா சமையலுமே இதிலே பண்ணி முடிச்சிடுறோம். ரொம்ப சீக்கிரமாக வந்து ஆயிடுது வேலை எல்லாமே. விறகும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விறகுலேயே நல்ல ஒரு சமையல் நமக்கு கிடச்சிடுது. நல்ல தீ வந்து கனகனன்னு நல்லா எரிய ஆரம்பிச்சிடுது. பாவக்காய் சுண்டக்காய் இதெல்லாம் ஒதுக்கி வைக்கிறவங்க வந்து கசக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வைக்கிறவங்க இந்த மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. ரொம்பவே டேஸ்டாகவும் அதே நேரத்தில் வந்து கசப்புத்தன்மை சுத்தமாக இருக்காது. நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து நெல்லிக்காய் சைஸில் வந்து ஒரு புளியை வந்து ஊற போட்டுக்கலாம். இது வந்து ரெண்டு அவியலுக்கும் சேர்த்து நான் வந்து ஊற போட்டிருக்கேன். அரைச்ச விழுதுலேயே நான் வந்து அந்த தண்ணியில் வந்து புளியை வந்து ஊற போட்டாச்சு. வெங்காயம் வதங்கிட்டே இருக்கும்போது நீங்கள் வந்து தேவையான அளவு சால்ட் வந்து போட்டுக்கோங்க. நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சுண்டக்காவை நம்ம வந்து போட்டுடலாம். போட்டு அது நல்லா வந்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுடுங்க. வதக்கும் போதே பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா வெந்துடும். இது வந்து ரொம்ப பிஞ்சு வெண்டைக்காய், அதனால ரொம்பவே சீக்கிரமாக ஆயிடுச்சு. அதுவும் நாங்கள் செடியிலே பறித்து வந்து செய்யறதுனால ரொம்பவே சுவையாக இருந்தது இந்த சுண்டக்காய் அவியல். ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி எல்லா விதமான காய்கறிலையும் இந்த அவியல் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்க புளியை வந்து நம்ம அதில் வந்து ஊற்றிக்கலாம். ஓரளவு நம்ம வந்து ரொம்ப லிமிட்டான தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். அவியல் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இதை ரொம்பையும் தண்ணி இல்லாமல் ரொம்பையும் நம்ம வந்து உதிரியாக இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். இந்த தண்ணியிலே அது வெந்துட்டுருக்கும். புளியும் நல்லா வந்து அந்த சுண்டைக்கால காய் எல்லாமே பார்த்தீங்கன்னா முக்கால் பதம் சுண்டக்காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற வச்சிருக்கிற இந்த விழுதை வந்து நம்ம அதில் வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப வந்து வத்தி இருக்கணும் அப்படின்னு கிடையாது. நம்ம தேங்காய் அந்த காஞ்ச மிளகாவோட பச்சை வாசனை போகணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தேங்காவோட தேங்காய் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அந்த தண்ணி நல்லா வந்து வத்திடும். இந்த டைமில் வந்து நம்ம வந்து தீயை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். கேஸ் ஸ்டவ்வில் செய்யும் போது நாங்கள் வந்து விறகை வந்து கொஞ்சம் வந்து முன்னாடி இழுத்துக்கிட்டோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து தீ படலை. அந்த சிம்மிலே உங்களுக்கு நல்லா வந்து வத்திடும் அந்த தேங்காய் எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது சாப்பாடுல நம்ம போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்க, சுண்டைக்காய் வந்து தண்ணி ஃபுல்லாகவே வதங்கிடுச்சு. சுவையான சூப்பரான சுண்டைக்காய் அவியல் வந்து தயாராகிடுச்சு. நம்ம இந்த அடுப்புலேயே வந்து நம்ம வந்து வெண்டைக்காய் அவியல் பண்ணுறதுனால நான் வந்து தனியாக அப்படியே எடுத்துட்டேன். இதுதான் வந்து சுண்டைக்காய் அவியல். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காவை இந்த மாதிரி நீள வாக்கில் வெட்டிட்டு குறுக்கால நம்ம வந்து வெட்டி இந்த மாதிரி வச்சுக்கலாம். அதிலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிடலாம். சேம் மெத்தட் சுண்டைக்காய் எப்படி பண்ணணுமோ அதே மெத்தடில் தான் நம்ம இந்த அவியலையும் நம்ம வந்து பண்ண போகிறோம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வடை அவியல், அதுக்கப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் இதெல்லாம் போட்டு சேம் மெத்தடில் வந்து வைப்பாங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். வெங் இதில் வந்து இந்த டைமில் நம்ம வந்து வெங்காயத்தை போட்டுடலாம். விறகு வந்து அதிகமாக வச்சுட்டாங்க. ஸோ வந்து கொஞ்சம் வந்து சைடில் அடி பிடிச்சிடுச்சு. இந்த வெங்காயம் வந்து வதங்கிட்டே இருக்கும்போது நம்ம வந்து கூடவே வெண்டைக்காவே நம்ம வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து வெண்டைக்காய் தண்ணி பட்டாலே வளவளன்னு ஆயிடும் அப்படின்னு நம்ம வந்து தெரியும். இந்த அவியல் பண்ணும்போது அந்த கொல கொழப்பு இருக்காது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லா வந்து வதக்கிடணும் இந்த வெண்டைக்காவை. வெண்டைக்காவை நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிட்டே இருக்கும்போது நம்ம வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். சூடான சாதத்தில் இதை போட்டு சாப்பிடும்போது இதோட சுவையே வந்து தனியாக இருக்குங்க. அவ்வளோ ஒரு அருமையான டிஷ் இது. இந்த டைமில் நம்ம வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கரைச்சி வச்சிருக்க புளியை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து புளிப்பு தன்மை இருக்கணும் அப்படின்னு கிடையாது. ஒரு லெமன் சைஸ்க்கு நம்ம வந்து புளி எடுத்திருக்கோம். ரெண்டு அவியலுக்கு நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா தேவையான அளவு, அதாவது அந்த அவியலுக்கு எப்படி ஊற்றணுமோ அதே மாதிரி நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. வதங்கி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்க விழுதை வந்து இதுலேயே நம்ம சேர்த்துடலாம். சேம் மெத்தட் தான். சேர்த்து இதுவும் கூட சேர்ந்து நல்லா வேகிற வரைக்கும் அப்படியே விட்டுடுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிம்மிலே வச்சிடலாம். தேங்காய் போட்டனால அடி பிடிக்கும். ஸோ வந்து நீங்கள் சிம்மில் வச்சு செஞ்சீங்கன்னா ரொம்ப வந்து அது நல்லாவே வரும். நல்லா உதிரி உதிரியாக வரும். வெண்டைக்காய் வந்து இப்படி பண்ணும்போது பிசு பிசுப்பு தன்மை இருக்காது. பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வத்திட்டே வரும். இதுலேயே வந்து நல்லா வெந்துடும். இந்த அவியல் நீங்கள் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே அழகாகவும் ரொம்பவே அருமையாகவும் அருமையான டிஷ் இது. ஸோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வெந்துடுச்சு, நல்லா உதிரி உதிரியாக ஆயிடுச்சு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் மெத்தட் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye, take care.